அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், welcome to Fathu's Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் கடாயில் வாங்கக்கூடிய மாவு பாக்கெட்டில் எப்படி ஹோட்டல் roast மாதிரி நல்லா முருகலாக கிறிஸ்பியாக சூப்பராக தோசை ஊற்றலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக இருக்குன்னு பாருங்கள். வாங்க இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் கடையில் வாங்கக்கூடிய எந்த மாவு பாக்கெட் வேணாலும் எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி 1 கிலோ அளவில் எடுத்திருக்கேன். இதில் உப்பு சேர்த்த மாவு. ஸோ இதை கட் பண்ணி நம்ம இதை வந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். பொதுவாக கடையில் வாங்குகிற மாவு எல்லாமே கொஞ்சம் இட்லி ஊற்றுற பக்குவத்துக்கு கொஞ்சம் கெட்டியாகவே இருக்கும். ஸோ இதை வந்து நம்ம வந்து தண்ணி ஊற்றி கலந்துக்கலாம். நான் எப்பவும் இந்த மாதிரி பட்டை கரண்டி தான் யூஸ் பண்ணுவேன். தோசை வார்க்க ஈஸியாக இருக்கும், நல்லா மெலிசாகவும் வரும். ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றி அந்த பேக்கெட்டை கழுவி இந்த மாவு தண்ணியை இதில் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ ஓரளவுக்கு கொஞ்சம் இலகலாக இருக்க மாவு. இதோட ஒரு சில பொருட்கள் சேர்க்க போகிறோம். ஸோ அதுக்கப்புறம் இனிமேல் தண்ணி தேவைப்பட்டால் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை ஓரமாக வச்சுட்டு ஒரு பவுலில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கோங்க. இதுதான் நான் எடுத்த ஸ்பூன். இதில் தான் வந்து 2 ஸ்பூன் எடுத்திருக்கேன். அதே ஸ்பூனில் 1 ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கோங்க. இது நல்ல கிறிஸ்பினஸ் கொடுக்கும். அதே ஸ்பூனில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மட்டும் கார்ன்ஃப்ளவர் எடுத்துக்கோங்க. இதோட 1 டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இது வந்து நல்ல கலர் கொடுக்கும். நம்ம சேர்த்துருக்க கடலை மாவு செம்ம டேஸ்ட்டு கொடுக்கும். அதே மாதிரி நம்ம சேர்த்துருக்க கார்ன்ஃப்ளவர் வந்து பார்த்திங்கன்னா தோசையை கிளியாமல் பார்த்துக்கும். நிறைய டைம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம முறுக்கலாக தோசை சுடுவோம். அது வந்து திருப்பி போடணும் அல்லது மடிக்கும் போது கரெக்டாக அது வந்து உடஞ்சி விழுந்துடும். அந்த மாதிரி உடையாமல் கார்ன்ஃப்ளவர் பார்த்துக்கும். இப்போ கொஞ்சமாக வந்து தண்ணி ஊற்றி இதை நல்லா இந்த மாதிரி கட்டிகள் இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த கரைச்ச கலவையை நம்ம ஆல்ரெடி கலந்து வச்சிருக்கக்கூடிய மாவோட சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா தண்ணியாக இருக்கணும். அப்போ தான் வந்து தோசை நல்லா மெலிசாக வரும். இப்போ கல் நல்லா காயட்டும். ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. கல் வந்து நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டுருங்க. இந்த தண்ணி காயும் போது சென்ட்ராக வரும். அப்போ வந்து ஒரு 5 சொட்டு அளவுக்கு மட்டும் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த தண்ணியும் எண்ணெயும் வந்து சேர்ந்து காயறதுக்குள்ளே இந்த மாதிரி அரை வெங்காயத்தை கட் பண்ணி சுற்றிலும் அந்த தோசைக்கல்லை ஃபுல்லாக தேய்ச்சி விட்டுருங்க. இந்த மாதிரி நம்ம ஹோலாக தேய்ச்சி விட்டுட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தோசைக்கல்லில் தோசை ஒட்டாமல் வரும். சூப்பராக அப்படியே எடுத்துகிட்டு வரும். இப்போ மாவை நம்ம தோசைக்கல்லில் ஊற்றி நமக்கு எந்த அளவுக்கு மெலீஸாக வேணுமோ அந்த அளவுக்கு மெலீஸாக வறுக்கலாம். ஸோ நல்லா வந்து தண்ணியாக இருந்தால் மட்டும் தான் உங்களுக்கு ரொம்ப மெலீஸாக roast ஆக வரும். இப்போ கொஞ்சமாக இதில் எண்ணெயோ நெய்யோ நம்ம சேர்த்துக்கலாம். நெய் சேர்க்கும் போது எக்ஸ்ட்ராவே கிறிஸ்பினஸ் வரும், நல்ல ஒரு கலருமே கொடுக்கும். இப்போ அந்த கரண்டி வச்சு எல்லா இடத்துலையும் தேய்ச்சி விட்டுட்டு நல்லா வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு வேக விடுங்க. நம்ம ஒன் சைடாக தான் இப்போ எடுக்க போகிறோம். ஸோ அதனால் நல்லா வெந்ததுக்கப்புறம் லைட்டாக அந்த மாதிரி தோசை கரண்டி வச்சு இழுத்து கொடுத்துருங்க. அதுக்கப்புறமேட்டு பாருங்கள், இந்த மாதிரி சைடில் ஃபுல்லாக எடுத்து விடுங்க. நல்லா கண்ணாடி மாதிரி இருக்க தோசை. இப்போ நம்ம 2 பக்கட்டும் எடுத்து விட்டுட்டு சர்வ் பண்ண வேண்டியதுதான். நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக ஹோட்டலில் கிடைக்கிற roast மாதிரி நமக்கு தோசை ரெடி ஆயிடுச்சு.
நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம ஃபஸ்ட்டு ஊற்றின தோசையில் கூட கலர் அதிகமாக இருக்காது. பட் ஆனால் அடுத்த தோசையில் செம்ம கலராக இருக்கும். காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா கல் வந்து ஆல்ரெடி ஹீட்டில் இருந்திருக்கும். பட் ஆனால் அடுத்தடுத்த தோசைகளில் வந்து ரொம்பவே ஹீட்டாக இருக்கும். ஸோ அதனால் வந்து நல்லா பொன்னிறமாக வரும். இந்த மாதிரி வந்து வரிசையாக எல்லா தோசையும் சுட்டு நீங்கள் சர்வ் பண்ணலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்த இந்த டிப்ஸ் ரொம்ப ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறேன். உங்களுக்கு கிறிஸ்பியான தோசை வேணும்னா நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.